அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஓர் இறைவனின் அத்தாட்சியை காட்டுவதற்காக நான் இந்த இடத்திலே இருக்கின்றேன். இதோ இருக்கின்ற இந்த இடம் ஐக்கிய ராஜ்யத்திலே CORNWALL என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கின்ற சென்ட் மைக்கேல் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். நான் இருப்பது கடல் நடுவிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த கடல் நடுவிலே பாருங்கள், இங்கே தண்ணீர் இல்லை. நான் வெறும் தரையிலே அல்லது கரையிலே நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அல்லது எந்த நேரத்திலும் இந்த இடத்துக்கு இந்த கடல் நீர் நிரம்பி தண்ணீர் வழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கடலின் அதிசயம் என்னவென்றால், இதோ நான் இப்பொழுது தரையிலே இருக்கின்றேன். இந்த தரையிலிருந்து நீங்கள் பார்க்கின்ற இந்த தூரமாக இருக்கின்ற பகுதியிலே ஒரு காசல் இருக்கிறது. அந்த காசலுக்கு செல்வதற்கு பொதுவாக இதோ இருக்கின்ற இந்த இடத்திலே இருக்கின்ற போட்டுகளின் மூலமாக நாங்கள் செல்ல வேண்டும். இதோ இருக்கின்ற போட். ஆனால் போட் மூலமாக தற்பொழுது இங்கே செல்ல முடியாது இருக்கிறது. அதற்குரிய காரணத்தையும் நான் விளக்குகின்றேன். ஆம், ஏன் தற்பொழுது இந்த போட்களிலே போக முடியாது என்பதற்கான காரணம், இதோ கடல் நீர் வற்றி சிறு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடல் நீர் வற்றும் பொழுதோ இந்த சிறு பாதையூடாக இதோ மக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நடந்து சென்று இந்த காசலை அடைய முடியும். அதுக்கு பிறகு தண்ணீர் இங்கே நிரம்பி வழிந்தவுடன், கடல் நீர் கரையை தொட்டவுடன் நாங்கள் போட்டிலே தான் பிரயாணம் செய்ய வேண்டும். இப்படியான ஒரு அதிசயத்தை நாங்கள் கண்டோம். இப்பொழுது நீங்கள் நினைக்கலாம், இதற்கும் இந்த அதிசயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசிக்கலாம். ஆம், சம்பந்தம் இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் அல் குர்ஆனிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற அந்த நபி ஃபிரௌனின் கொடுமை தாங்க முடியாமல் ஓடோடி சென்ற நேரத்திலே கடல் இரண்டாக பிளந்து பாதையாக்கப்பட்டு மூசா நபி அவர்களை காப்பாற்றிய வரலாற்றை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் அல் குர்ஆனிலே கூறப்பட்ட அந்த சம்பவத்தை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அது எப்படி சாத்தியமாகும் என்பதை கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியங்களை யாரும் கண்டிருக்க மாட்டார்கள். ஆம், இறைவனின் அந்த அற்புதம் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு, அது கதையாக அல்ல, நிஜமாக நடந்திருப்பதற்கான அந்த வாய்ப்பு இருப்பதை இந்த மைக்கேல் மவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கடற்கரையிலிருந்து நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது இதோ நாங்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையிலே நடக்க முடியுமா என்று சந்தேகிக்கின்ற அளவுக்கு இந்த கடல் இப்பொழுது தண்ணீரை உள்ளிழுத்து பிளவுபட்டு இங்கே மக்கள் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடல் நடுவிலே. அதற்கப்பால் இங்கே ஒரு காசல் கட்டப்பட்டிருக்கிறது, அதற்கு நடந்து சென்றிருக்கிறார்கள். இது தண்ணீர் நிரம்பியவுடன் இந்த கடலிலே போட் மூலமாகத்தான் கரைக்கு வந்து சேர வேண்டும். இந்த அற்புதத்தை அல் Quran அன்று ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு நபியின் கதையாக கூறியிருந்தாலும் இந்த கதை உண்மை கதையாக சாத்தியப்படுவதற்கான வாய்ப்பை எங்கள் கண்களூடாக கண்ட இந்த காட்சியை உங்களோடும் பகிர்ந்து கொண்டோம். இதோ நான் இப்பொழுது நடுக்கடலின் பாதையிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். நடுக்கடலில் பாதையா என்பது உண்மையில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இதுதான் உண்மை. இதோ நாலா பக்கமும் இங்கே கடல், எனக்கு பின்பக்கமும் இங்கே கடல் இருக்கிறது. அதற்கு நடுவே ஒரு பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த அதிசயத்தை பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருந்தோம். இந்த கடல் தண்ணீருக்கு தண்ணீரால் நிரம்பும் அந்த நேரத்திலே எங்களால் இந்த பாதையூடாக நடந்து செல்ல முடியாது. தண்ணீர் வற்றுகின்ற பொழுதோ இந்த பாதையூடாக இங்கே இருக்கின்ற இந்த காசலுக்கு நடந்து செல்ல முடியும். ஆனால் இதிலே ஆபத்துகள் எதுவும் இல்லை. ஏனால் தண்ணீர் வரும் நேரத்தை முன்கூட்டியே அறிவித்து விடுவார்கள். அந்த அலை வருகின்ற நேரங்களை அறிவிப்பதனால் மிகவும் பாதுகாப்பான முறையிலே அடுத்த கரையிலிருந்து இந்த கரைக்கு வந்து செல்ல முடியும். இது ஒரு மிகவும் இறைவனின் அற்புதமான ஒரு காட்சியாகவே நான் இந்த காட்சியை பார்க்கின்றேன். அந்த வகையிலே இந்த இப்படியான இறை அற்புதங்கள் பூமியிலே இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சிகளை உங்களோடு பகிர்வதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் உங்களோடு பேசிக்கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்திலே இப்பொழுது தண்ணீர் கரையை தொட வந்து கொண்டிருக்கின்றது. இதோ கடல் நீர் இப்பொழுது தரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இது இதுவரைக்கும் பாதையாக இருந்த இந்த பாதை பாதையாக நடந்து செல்லக்கூடிய இந்த விதம் இப்பொழுது தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இதோ இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிரதேசத்திலே தண்ணீர் வந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆம், இதுதான் இந்த அற்புதம். இந்த அற்புதத்தை அல் Quran அன்று ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு நபியின் கதையாக கூறியிருந்தாலும் இந்த கதை உண்மை கதையாக சாத்தியப்படுவதற்கான வாய்ப்பை எங்கள் கண்களூடாக கண்ட இந்த காட்சியை உங்களோடும் பகிர்ந்து கொண்டோம். ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து CORNWALL நகர மைக்கேல் மவுண்ட்ஸிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம்.